முல்லைத்தீவைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாய் கொழும்பு புறநகர் பகுதியில் இருக்கின்ற மசாஜ் சென்டரில் தாக்குதலுக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த பெண்ணை தாக்கிய கணவரும் தாக்குதலுக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதை தவிர யாழ்ப்பாணத்தில் மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். முல்லைத்தீவு முறிகண்டி பகுதியில் இரண்டு பிள்ளைகளின் தாயான முப்பத்தி நாலு வயதுடைய பெண் ஒருவர் அங்கே வசித்து வந்த நிலையில் கிளிநொச்சியில் இருக்கின்ற ஆடை தொழிற்சாலையில் பணியாற்றி வந்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக கட்டுநாயக்க பகுதியில் இருக்கின்ற பிரபலமான ஆடை தொழிற்சாலைக்கு வேலைக்கு சென்றால் அதிகூடிய சம்பளம் பெறலாம் என்று கணவனிடம் கூறிவிட்டு கட்டுநாயக்க பகுதியில் இருக்கின்ற அந்த பிரபலமான ஆடை தொழிற்சாலைக்கு வேலைக்காக சென்றிருக்கின்றார். ஆறு மாதங்களாக இவ்வாறு அங்கு பணிபுரிந்து வந்த நிலையில் திடீரென கணவருடன் அவர் பேசாமல் உறவை துண்டித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து கணவர் மனைவியை தேடி கட்டுநாயக்க பகுதியில் இருக்கின்ற பிரபல ஆடை தொழிற்சாலைக்கு சென்றிருக்கின்றார். அப்போது அங்கு கூறப்பட்டிருக்கின்றது, கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பே அவர் இங்கிருந்து வெளியேறி சென்று விட்டதாக. அதன் பின்னராக மனைவி எங்கே சென்றார் என்பது தொடர்பாக குறித்த நபர் தேடி இருக்கின்றார். அப்போது மனைவியுடன் பணியாற்றிய பெண் ஒருவரை தேடி பிடித்து அவரிடம் விசாரித்திருக்கின்றார். அவர் கூறிய சில தகவலின் அடிப்படையில் கொழும்பு புறநகர் பகுதியில் இருக்கின்ற மசாஜ் நிலையத்திற்கு அவர் சென்றிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அங்கு பணியாற்றிய பெண்களோடு பெண்களாக அவரது மனைவி நிற்பதையும் அவர் கண்டிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் கோபத்தில் மசாஜ் சென்டருக்குள் வைத்து மனைவியை கடுமையாக தாக்கி இருக்கின்றார். இவ்வாறு மனைவியை கணவன் தாக்குவதை பார்த்த அங்கு பணிபுரிந்த ஆண் தொழிலாளர்கள் குறித்த நபரையும் கடுமையாக தாக்கி இருக்கின்றார்கள். தற்பொழுது இரண்டு பேரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறித்த நபரின் மனைவி கணவன் தாக்கியதாக போலீசிலே முறைப்பாடு கொடுத்திருக்கின்றார். இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறு முல்லைத்தீவு முறிகண்டி பகுதியில் இரண்டு பிள்ளைகளுக்கு தாயான குறித்த பெண் கணவருக்கு பொய் சொல்லிவிட்டு கொழும்பிலே மசாஜ் நிலையம் ஒன்றில் பணிபுரிவதற்காக சென்று அங்கு பணிபுரிந்து வந்திருக்கின்றார். அதை தவிர அந்த மசாஜ் நிலையத்தில் தகாத தொழில்கள் நடப்பதாகவும் கூறப்படுகின்றது. வடக்கு பகுதியைச் சேர்ந்த தமிழ் பெண் ஒருவர் இவ்வாறு கொழும்பு புறநகர் பகுதிக்கு சென்று இவ்வாறான தகாத செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இது முதல் முறை அல்ல. அதனை தாண்டி யாழ்ப்பாணத்திலும் நேற்றைய தினம் ஒரு சம்பவம் பதிவாகி இருந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. யாழ் மாவட்ட செயலகத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற தனியார் விடுதி ஒன்றில் மூன்று பெண்கள் தகாத தொழிலில் ஈடுபடுவதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கின்றது. போலீசார் அந்த இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அப்போது தங்களை அடையாளப்படுத்துவதற்குரிய எந்த ஒரு ஆவணங்களையும் வைத்திருக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக மூன்று பெண்களையும் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட அந்த மூன்று பெண்களும் வவுனியா கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு வயதுடைய பெண்கள் என்று அறிய முடிகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.